கைகளை பின்னுக்கு கட்டியவாறு புதுமுக மாணவர்கள் விறைத்து போய் நிற்கிறார்கள். அவர்களின் முகங்கள் பேயறைந்தது போல் இறுகி போய் இருக்கின்றன. திடீரென முரட்டுத்தனமான சிலர் உள்ளே நுழைகிறார்கள். அந்த புதுமுக மாணவர்களிடம் கடும் தொனியில் உத்தரவிடுகிறார்கள். உடனே புதுமுக மாணவர்கள் மந்திரம் ஓதுவது போல எதையோ சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஒரு மாணவனின் சட்டையை பிடித்து இழுத்து மிரட்டுகிறான் ஒருவன். தகாத வார்த்தைகளால் திட்டி தீர்க்கிறான் மற்றொருவன். இரண்டு கைகளையும் முன்னே நீட்டியவாறு அரை மண்டியிடுமாறு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. அவ்வாறு அரை மண்டியிட்ட புதுமுக மாணவர்களின் வாய்களுக்குள் வேப்பமிலைகளை திணிக்கிறார்கள் அந்த காட்டு மிராண்டிகள். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத போர்க்குற்றங்கள் நிகழ்ந்த இந்த நாட்டில் இது அவர்களுக்கு சர்வசாதாரணமான விடயமாக இருந்திருக்கிறது போலும். தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிடச் செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொளிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. கடந்த வாரம் அதிகாலை இரண்டு மணி அளவில் குறித்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களின் விடுதிக்குள் நுழைந்து இவ்வாறு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்கள் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதுடன் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கும் தள்ளப்பட்டுள்ளார். இந்த விடயம் குறித்து பகிடிவதைக்கு உள்ளான மாணவர்கள் பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கு முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இதனை அடுத்து முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்துள்ளதுடன் இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கொண்ட ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். யார் இந்த பல்கலைக்கழக அதிகாரிகள்? சம்பவம் இடம்பெறும் வரை இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் வேந்தர், துணைவேந்தர், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள், மார்ஷல் எனப்படும் அதியுயர் பாதுகாப்பு பொறுப்பதிகாரி, ஏனைய பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், விடுதி காப்பாளர்கள் என இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருந்தும் ஏன் பகிடிவதை தடுப்பிற்கு ஒரு சரியான முறைமையை இதுவரை இலங்கையில் நடைமுறைப்படுத்த முடியவில்லை?
சில மாதங்களுக்கு முன்பதாக உள்ளாடையோடு நடனமாடச் செய்யப்பட்டதற்காக அவமானத்தால் உயிரை மாய்த்திருந்தார் ஒரு மாணவர். இன்னும் ஒரு மாணவருக்கு காதிற்குள் பேனாவினால் மற்றொரு மாணவன் தாக்கியிருந்தான். சில காலங்களுக்கு முன்னர் யாழ் பல்கலைக்கழக மாணவிகளுக்கு சில மாணவர்களால், சில ஆண் மாணவர்களால் பாலியல் ரீதியிலான பகிடிவதைகள் இடம்பெற்றிருந்தன. வெளியே தெரிய வருகின்ற பகிடிவதை சம்பவங்கள் உள்ளே நடப்பவற்றின் ஓரிரு சதவீதமானவைதான். காது கொடுத்து கேட்க முடியாத சம்பவங்கள் பெண் மாணவிகளுக்கும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றன. இவ்வளவு நடந்தும் ஏன் இன்னமும் இந்த பகிடிவதை கலாசாரம் இன்னமும் முற்றுப்பெறாமல் இருக்கிறது? பகிடிவதைகளால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க விசாரணை குழு அமைக்கப்படும் என அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதி தற்போது தென்கிழக்கு பல்கலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவத்தின் மூலம் கேள்விக்குள்ளாகியுள்ளது. தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீட முதலாம் ஆண்டு மாணவர்கள் நீதி கோரிய கடிதம் ஒன்றையும் அதிர்ச்சி காணொளிகள், குரல் பதிவுகள் என்பவற்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலும் பகிடிவதை எனும் பெயரில் சித்திரவதை செய்த ஆண் மற்றும் பெண் மாணவர்களினுடைய அடையாளங்களை அடையாளப்படுத்தி புகைப்படங்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். குறித்த மாணவர்களது கடிதத்தில் தாம் தொடர்ச்சியாக உடல் உள ரீதியில் சித்திரவதைக்குட்படுத்தப்படுகிறோம், மூத்த மாணவர் தாக்கியதில் முதலாம் ஆண்டு மாணவனின் காதில் முறிவு ஏற்பட்டிருக்கிறது, இது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அத்தோடு தினமும் வேப்பமிலையை உண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். பெண் மாணவிகளை மூத்த வகுப்பு பெண் மாணவிகள் வீடியோ கோலின் மூலம் அழைப்பை ஏற்படுத்தி துஷ்பிரயோகம் செய்கின்றனர் என்கின்ற குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த விடயங்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரிடமும் அறிவித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அவர்கள் ஆதங்கம் தெரிவித்திருக்கிறார்கள். எமது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் உடனடியாக பகிடிவதைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்டு கொள்ளாமல் இருக்கின்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.